செப்பு கம்பியால செய்யப்பட்ட மாலை என்று அந்த செப்பு கம்பி வெட்டி இருந்தால் கழுத்து வெட்டப்பட்டு ரத்தம் வந்து கொலையே நடந்திருக்கு. இது ஒரு கொலை முயற்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். திருகோணமலையில புத்தர் சிலை வச்ச பொழுது அங்க இருந்த பிக்கு வந்து போலீஸுக்கு கன்னத்துல அரைஞ்சிருக்கிறார். கன்னத்துல அடிச்சு அரைஞ்ச பிக்குவை இந்த நிமிஷம் வரை ஒரு நடவடிக்கையும் எடுக்க எங்கடைய ஆக்கள் கூட சிலது யோசனை இல்லாம கேட்கணும். கொழும்புல கோயில் இருக்கு தானே, பொன்னம்பலவானேஸ்வரம், அங்க தென்னிலங்கையில கோயில்கள் இருக்குது, சுவிஸ்ல வெளிநாடுகள்ல கோயில் கட்டுறோம், எல்லா இடம் நாங்க போய் கோயில் கட்டுறோம். அப்ப அவன் பௌத்த கோயிலை கட்டினா என்னன்னு, அவன் பௌத்த கோயிலை ஒழுங்கா கட்டட்டுமே, அவனே மக்களோட காணியை பிடிச்சு எங்கட வீட்டு கூரைகளை வந்து வீட்டுக்குள்ள இல்ல கோயில பௌத்த கோயிலை கட்டணும், உங்களோட வீட்டுக்குள்ள வந்து பௌத்த கோயிலை கட்டினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சில நகைச்சுவை பாத்திரங்களை ராணுவ புலனாய்வு எங்களுக்குள்ள உருவாக்கி வச்சிருக்குது, இங்க கட்டமைச்சு வச்சிருக்கு. அருண் சித்தார்த்தா இருக்கலாம், அர்ச்சுனா ராமநாதனா இருக்கலாம், இப்படியானவர்கள் காலத்துக்கு காலம் வந்து இதுல திசை திருப்பி இதுல ஒரு தமாசான ஒரு விஷயமாக இதுல கொஞ்சம் நட மடமாத்தி கொண்டு போறது அவங்களுடைய நிகழ்ச்சி நிரலா இருக்கு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் சிவகுரு ஆதீன முதல்வரும் பி டு பி மக்கள் இயக்க இணைத் தலைவர்களுள் ஒருவருமான தவத்திரு வேலன் சுவாமிகள் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் சுவாமிகளே.
வணக்கம் தமிழரசு, வணக்கம் ஊடறுப்பு நேயர்களே.
அண்மையில் தையிட்டி மக்கள் போராட்டத்தில் பங்கெடுத்த பின்னர் போலீசார் கைது செய்திருந்தார்கள். போலீசார் கைது செய்கின்ற போது நீங்க உங்கள் மீது ஏற்பட்ட தாக்குதல் காரணமாக நீங்கள் வைத்தியசாலையில் இருந்ததாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருந்தன. முதலில் அந்த விடயங்கள் தொடர்பில் வருவதற்கு முதல் முன்னதாக உங்களை அந்த போலீசாருக்கு ஒரு மத தலைவர் என்று தெரியும் என்ற நிலைப்பாடு இருந்ததா, அல்லது உங்களை தெரிந்து கொண்டுதான் அவர்கள் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்டார்களா? உங்கள் மீது அவர்கள் எவ்வாறான விதத்தில் நடந்து கொண்டார்கள்? முதலில்
sri lanka போலீசாரை பொறுத்தவரையிலே அடியேன் ஒரு மதத்தலைவர், ஆன்மீக தலைவர், துறவி என்பது அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். என்னுடைய உடை, காவி நிற உடை, என்னுடைய தோற்றமே அடிப்படையில அவை அனைவர்களுக்கும் தெரிந்த விடயம். ஏற்கனவே நான் போராட்டங்கள்ல பங்கு பெற்றுகின்ற ஒன்ற அடிப்படையில அவர்களுக்கு நன்கு பரிச்சயமான ஒருவர். ஆகவே அவர்கள் தெரிந்து கொண்டுதான் இந்த என்னை தா பலவந்தமாக இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அன்றைய அந்த போராட்டத்தன்று பத்து மணி அளவில் போராட்டம் நிறைவடைகின்ற தருணத்தில் தான் நான் அங்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கு சென்ற பொழுது அவர்கள் தடை உத்தரவை எனக்கு நீட்டினார்கள். அப்பொழுதுதான் எனக்கு விளங்கியது தடை உத்தரவு எடுக்கப்பட்டிருக்கிறது என்று. அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுல எழுதப்பட்ட விடயத்தை பார்த்தால் சமாதானத்துக்கு சீர்குலைவு ஏற்படுத்தக்கூடிய விதத்துல பெயர் பலகைகள் போடக்கூடாது என்ற மாதிரி இருந்தது. அப்ப நான் அவர்களுக்கு அதை விளங்கப்படுத்தி சொல்லி இருந்தேன். இதாவது வட வலிவடக்கு பிரதேச சபையினுடைய முப்பத்தி நாலு உறுப்பினர்களும் ஏகமனதாக நிறைவேற்றின தீர்மானம் தான் அந்த மூன்று மொழிகள்லையும் சட்டவிரோத கட்டுமானம் என்ற பெயர் பலகையை அதுல நாட்டுவது. அப்ப அதை நாட்டுவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டுமே தவிர அதை தடுப்பதற்கு பிக்குண்ட தரப்பிலிருந்து யாரும் வந்து அவையே கைது செய்யணுமே தவிர நாட்டை விடாம தடுத்து நிற்பது சட்டத்துக்கு முரணானது, நீதிமன்ற உத்தரவுக்கு முரணானது என்பதை எடுத்து போலீசாருக்கு சொன்ன போது அவர்களுக்கு பதில் என்ன சொல்வது என்று தெரியவில்லை.
உடனே சொன்னார்கள், நீங்க வீதியை மறிச்சு போராட்டம் செய்றீங்க. அப்ப நான் சொன்னேன், அப்படின்னா நாங்கள் ஓரமா நின்று போராட்டம் செய்யறோம் விடுங்கோ என்றதுக்கும் அவைக்கு அதுக்கு உடன்பாடு இல்லை. அப்ப அடுத்து என்ன சொல்றேன்னு அவைக்கு தெரியல. உடனே தள்ள வலிக்கும் எங்களை எல்லாரையும் தள்ள தொடங்கி தள்ள தொடங்க. அப்ப நாங்கள் திருப்பி தள்ளுறதுக்கு மறிச்சு கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல தள்ளுமுள்ளு நடக்கிற இடத்துல அப்ப நான் பிறகு இது தொடர்ந்து தள்ளப்பட்டு கொண்டிருக்கிற இடத்துல நான் ஒரு மதத்தலைவர் என்ற வகையில விலகி இருப்போம் என்று சொல்லி நான் அதுல இருந்து பின்வாங்கி சற்று ஒதுங்கி நிற்கும் பொழுதுதான் இந்த போலீசார் தெல்லிப்பளை ஓஎஸ்சி என்று சொல்லப்படக்கூடிய நபர் மற்றும் ஏனைய போலீசாரிடம் தேடி என்ன தேடி வந்து உருத்திராட்சத்தை பிடிச்சு இழுத்து வலிந்து இழுத்து அறுத்து கழுத்தை திருகி கழுத்துல அடிக்க வலிக்கிறத நான் அந்த உருத்திராட்ச மலையத்திலேயே கையை கொடுத்தேன். அதுல இந்த சின்ன விரல் நசிபட்டி வீங்கி அசைக்க முடியாம இருந்தது. பிறகு அதை எக்ஸ்ரே எடுத்து அதுல ஒரு ஃப்ராக்சர் ஒன்றும் இல்லை என்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு கழுத்தை பிடிச்சு கையில இடத்துல அடிச்சு பிறகு தோல் மூட்டு முதுகில் அடிச்சு தள்ளி கொண்டு போயினோம். அப்ப இந்த கழுத்தை திரிகின்றதும் அந்த உருத்திராட்ச மாலை செப்பு கம்பியால செய்யப்பட்ட மாலை என்றதும் அந்த செப்பு கம்பி வெட்டி இருந்தால் கழுத்து வெட்டப்பட்டு ரத்தம் வந்து கொலையே நடந்திருக்கு. இது ஒரு கொலை முயற்சியாகத்தான் நான் பார்க்கிறேன் முதலாவது. ரெண்டாவது பேர் அதை தள்ளி அடிச்சு வாகனத்துல ஏத்தி கொண்டு போய் என் நெஞ்ச பிடிச்சு ஹார்ட், அது இடப்பக்கம் தான் கையை வச்சு தள்ளினேன், தள்ளி ஏத்தினேன். அப்ப என் இதயத்தை தள்ளி அமுக்கினதும் எனக்கு நெஞ்சு நோ பயங்கரமா இரவு வந்து முதல் தரம் எக்ஸ்ரே எடுத்து அதுல தெளிவில்லை பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சந்தேகப்பட்டு ரெண்டாம் முறை எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டு ஹார்ட்ல பிரச்சனை இல்லை என்று சொல்லி இப்ப வந்து உறுதிப்படுத்தப்பட்டது. அப்ப அந்த இதுவும் ரெண்டாவது ஒரு கொலை முயற்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படி எப்படியே இந்த sri lanka போலீசார் ஒரு காட்டு மிராண்டித்தனமாக இந்த கொலை முயற்சியை செய்திருக்கிறேன். அடுத்தது நான் அவர் என்ன கைது செய்ய தள்ள போ தள்ளும் பொழுது நான் சொன்னேன், நானா வந்து வானத்துல ஏறுறேன். தமிழ்லையும் சொன்னேன் ஆங்கிலத்திலையும் சொன்னேன், என்ன நீங்க தள்ள வேண்டாம், நானா வந்து ஏறுறேன். அதை கேட்டுக்கொண்டு அவைக்கு அது விளங்கிட்டுது. விளங்கி இருந்தும் அடிச்சு தள்ளி கொண்டே ஏத்தினது உண்மையிலேயே மிகவும் ஒரு காட்டு மிராண்டித்தனமான அராஜகமான செயல் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆம், உங்களுக்கு அந்த தாக்குதல் இடம்பெற்ற போது நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், உங்களை தேடி வந்துதான் இந்த சம்பவம் இடம்பெற்றது என்று. அதனைத்தான் தவிசாளர் நிரோஷ் அவர்களும் கூறியிருந்தார். குறிப்பிட்ட ஐந்து பேரை அவர்கள் அந்த இடத்திலே தேடியது போன்ற ஒரு தோற்றப்பாடு தனக்கும் தென்பட்டதாக. பலர் போராட்டம் இடம்பெற்று பலர் போராட்டத்திலே பங்கெடுக்கின்ற போது ஏன் அந்த குறித்த ஐவரும் இலக்கு வைக்கப்படுகிறார்கள்? குறித்த ஐவரையும் போலீசார் தேடுவதனுடைய முழுமையான நோக்கம் என்னவாக இருக்கின்றது?
அது அது அந்த அந்த நோக்கத்தை நான் குறிப்பா பாக்குறேன். இப்ப என்ன தேடி வந்தவர்கள் தாக்கின வகையில ஒரு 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 மத தலைவர், ஒரு ஆன்மீக தலைவர் என்ற வகையில என்ன தேடி வந்து என்னை தாக்கி அடிச்சு ஏத்துற அந்த காட்சி வந்து அவைக்கு தேவைப்பட்டிருக்குது. இது அனுர அரசாங்கத்தினுடைய ஒரு இனவாதத்தையும் மதவாதத்தையும் தான் எடுத்து காட்டுது. இப்ப திருகோணமலையில புத்தர் சிலை வச்ச பொழுது அங்க இருந்த பிக்கு வந்து போலீஸுக்கு கன்னத்துல அரைஞ்சிருக்கிறார். கன்னத்துல அடிச்சு அரைஞ்ச பிக்குவை இந்த நிமிஷம் வரை ஒரு நடவடிக்கையும் எடுக்க. மட்டக்களப்புல அம்பிட்டிய சுமணதேரர் என்றவர் வந்து போலீசுன்ற தொப்பியை தட்டி விட்டு போலீஸுக்கு அடிச்சு அந்த கேடருக்கு மேல எல்லாம் ஏறி இருந்து கூத்துக்கடை போலீஸ் கீழே இருந்து பார்த்து கொண்டிருக்குது. அவருக்கு எதிரான ஒரு நடவடிக்கையும் இல்லை, அவர் சுதந்திரமாக திரிகிறார். அப்ப அப்படி பௌத்த மதகுருமார்கள் அடாவடியாக அநியாயமாக அக்கிரமமாக செயற்படுறவர்களை கூட சுதந்திரமா விட்டிருக்கிற இந்த sri lanka அரசு, அனுர அரசு, எங்களை போன்ற சாதாரண நீதிக்காக குரல் கொடுக்கின்ற, நீதியாக ஒழுக்கமாக செயற்படுகின்ற மத தலைவர்களை அடிச்சு இழுத்து காட்டு மிராண்டித்தனமா நீங்க சொன்ன மாதிரி இப்படி தேடி வந்து ஏத்துறன்றது அரசே இனவாதத்தை தூண்டி மதவாதத்தை தூண்டி தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக இந்த அரசு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டி செயற்படுகிறது என்றுதான் நான் சந்தேகிக்கிறேன்.
ஆம், இப்போது அரசு தரப்பில் கூறப்படுகிறது அந்த போராட்டம் வந்து ஒரு சட்டத்துக்கு முரணான போராட்டம், சட்டத்துக்கு முரணான போராட்டங்களை அனுமதிக்க முடியாது என்கின்ற அடிப்படையில் போலீசார் அந்த இடங்களிலே சில நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அமைச்சர் சந்திரசேகரன் கூறுகிறார், அவர்களுக்கான பதில் காணிகளை நாங்கள் தேடித் தருவோம், அவை தொடர்பில் நாங்கள் கரிசனையோடு இருக்கிறோம் என்கின்றார்கள். அந்த மக்கள் கூறுகிறார்கள், எங்களுடைய காணி அதற்குரிய உறுதிகள் எங்களிடம் இருக்கின்றது, எங்களுடைய காணியில் எங்களை அமர விடுங்கள் என்று மக்கள் கூறுகிறார்கள். அதற்கிடையில் தொடர்கிறது குழப்பம். எங்குதான் இந்த மக்களுக்கு தீர்வு இருக்கின்றது? அல்லது என்பிபி அரசு வடக்கு கிழக்கு குறிப்பாக தமிழ் மக்களை மிகவும் கடுமையாக நடத்துவதற்கான ஒரு இடம் அல்லது பலமாக இதனை பார்க்கலாம்.
நிச்சயமாக என்பிபி அரசு அல்லது ஜேவிபி அரசு வந்து தமிழ் மக்களை மிகவும் அடக்குகின்ற, இன அழிப்பை செய்கின்ற ஒரு களமாகத்தான் தையிட்டியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் சொன்னது போல இந்த அமைச்சர் இந்த கருத்துக்களை சொல்றதெல்லாம் இப்ப காணி உரிமையாளர்கள் நேற்று கூட என்னை வந்து சந்தித்திருந்தார்கள். பதினெட்டு பேர், பதினெட்டு குடும்பங்களுக்குரிய காணிகள் அதற்குள்ளே இருக்கின்றன. கிட்டத்தட்ட எட்டுல இருந்து ஒன்பது ஏக்கர் வரையான காணி இருக்கிறது. அவர்களோடு அமைச்சரோ எம்பி மேரோ, அரசு தரப்பு எம்பி மேரோ, ஆளுநரோ அரசு அதிபரோ இதுவரை எந்த ஒரு கலந்துரையாடலையும் மேற்கொள்ளவில்லை. அவர்கள் தங்களுக்குள்ளே இந்த ரெண்டு ஏக்கரை விடுறோம் என்று சொல்லி சும்மா ஒரு கதையை கட்டுறது. இப்ப ஒரு வருஷமா இந்த கதை கட்டுற விளையாட்டுகள் நடந்து கொண்டிருக்கு. அடுத்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை எடுத்தீங்கன்னா அதுல இந்த தையிட்டி விகாரியை பற்றி தமிழ் எம்பி ஒருவர் கதைக்க முயற்சிக்கும் பொழுது இன்னும் மற்ற எம்பிகளும் அவைண்ட அரச ஏவலாளிகளும் அதை கதைக்க விடாம குழப்பி அந்த கூட்டத்தை குழப்புற நிலையில அதுக்கு தலைமை தாங்குற என்பிபி ஏவிபி அமைச்சர் அதை அவரை ஆதரிச்சு கொண்டு அப்படி போற ஒரு செயற்பாடு இருக்கே தவிர இவை மிக மோசமாக நடக்கின. இனவாதம் மதவாதம் இல்லாத ஆட்சி, சட்ட ஆட்சி என்று சொல்லினோம் சட்டத்தை மீறுறதே அவதான். இந்த தையிட்டி விகாரை என்றதே சட்டத்துக்கு முரணாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு விகாரை, அது விகாரை என்றே சொல்ல முடியாது, சட்டவிரோத கட்டுமானம். அப்ப அதை அகற்றி மக்களுக்குரிய காணியை மக்களுக்கு கொடுக்க உங்களுக்கு துணிச்சல் இல்லை. சிங்கள பௌத்த பேரினவாதம் புத்தட்ட பேர்ல அவங்க செய்யறது பிழை, அவங்க சொல்றது பிழை, அமரபுர நிக்காய என்றது பிழை என்று தெரிஞ்சும் வலிவடக்கு பிரதேச சபை வழக்கு போட வழிகட்ட போது புத்த சாசன அமைச்சர் ஓடி வந்து ஐயோ வழக்கு போடாதீங்கோ, அறுபது நாள் நேரம் தாங்கோ, நாங்க அமைச்சரவையில கதைச்சு தீர்மானம் தாரோம் என்று சொல்லி அறுபது நாள வலிவடக்கு பிரதேச சபை கொடுத்திருந்தது. மக்களால ஜனநாயக ரீதியில தெரிவு செய்யப்பட்ட வலிவடக்கு பிரதேச சபை முப்பத்தி நாலு உறுப்பினர்களும் இப்படி தீர்மானம் நிறைவேற்றி அறுபது நாள் ரெண்டு மாசம் கொடுத்து திருப்பி ஒரு முடிவும் வேலையில திருப்பி ரெண்டு மாசம் கொடுக்கணும், திருப்பி கடிதம் போடினோம், அதுக்கும் எந்த பதிலும் இல்லை. அப்ப ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் நாலு மாசம் போனா பிறகும் பதில் எதுவும் வராத இடத்துல பார்த்தா ஒரு அறிவிப்பு வருது, இந்த சட்டவிரோதமா கட்டி வச்சுக்கிற விகாரைக்கு பொறுப்பா இருக்கிற விகாராதிபதிக்கு அமரபுர என்ற வட பிராந்திய பொறுப்பு தலைமை அதிகாரி பொறுப்பும் கொடுத்து அவருக்கு பாராட்டு விழா ஆற்ற தலைமையில, புத்த சாசன அமைச்சர் தலைமையில பிரதம விருந்தினர் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து இந்த விகார விகாராதிபதிக்கு நீங்கள் விழா எடுக்கிறீங்கன்னா நீங்க அவரை ஏற்றுக்கொள்றீங்கள். அவரை நீங்க ஏற்றுக்கொள்றீங்கள் என்றால் அரசாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், அவரை ஏற்றுக்கொள்றீங்கன்னா அந்த சட்டவிரோத கட்டுமானத்தையும் நீங்க விகாரி என்று ஏற்றுக்கொள்றீங்க. அப்ப அதுலயும் உங்களோட நிலப்பாடு தெளிவா தெரியுது. அதை பார்த்துதான் கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி வலிவடக்கு பிரதேச சபை ஏகமனதான தீர்மானத்தை நிறைவேற்றினார். அது ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்று இல்லாம, அதாவது தமிழ் தேசிய தரப்பு, ஒட்டுக்குழுக்கள், அரசாங்கத்தோட சேர்ந்து நிக்கிற அரச தரப்புகள் என்று எல்லாரும் தமிழன் என்ற ஒரு உணர்வோட, தமிழ் மொழி தாய்மொழி என்ற தமிழ் என்ற ஒரு அடிப்படை அடையாளத்தோட எல்லாரும் ஒற்றுமையா ஏகமனதா தீர்மானம் நிறைவேற்றினோம். இது சட்டவிரோத கட்டிடம் என்று சொல்லி அந்த பேர் பலகையை போடணும் என்றும், இந்த பிக்குவுக்கு நடக்கிற பாராட்டு விழா பதவி உயர்வுக்கு கண்டனத்தை தெரிவிச்சும் இந்த ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்யும் தீர்மானம் நிறைவேற்றினோம். அது ஜனநாயக ரீதியில மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் நிறைவேற்ற தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துறது கூட இந்த sri lanka சிங்கள பௌத்த பேரினவாத அரசு, அனுர அரசு, அதுக்கு எதிராக இந்த வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு போலீசார் தான் நல்ல வன்முறையை தூண்டினது, தூண்டி எங்களை அடிச்சு ஏத்தினோம். அப்ப இதுதான் இன்றைக்கு இருக்கிற கள யதார்த்தம். இதை எங்கட மக்களும் புரிஞ்சு கொள்ள வேணும். எங்கட மக்கள் சிலர் சுவாமிக்கு எதுக்கு தேவையில்லாத இப்படி போனா அவங்களை அடிப்பங்களானே ஏத்துவங்களானே என்று ஒரு சிந்தனை இல்லாம கதைக்கணும். இந்த பதினெட்டு குடும்பங்களோட காணி நாளைக்கு அது உங்களோட குடும்பமாகவும் இருக்கலாம். உங்களோட வீட்டு வாசலுக்கு வந்து தட்டினா தான் நீங்கள் கேட்கிறேன் இல்லை. இது வெறுமனே காணி உரிமை பிரச்சனை மட்டுமல்ல, ஒரு விகார பிரச்சனை மட்டுமல்ல. பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்றம், தமிழர் நில அபகரிப்பு, தமிழருடைய இன விகிதாசாரத்தை மாத்தி அமைக்கிற தன்மை, எங்கட சுயநிர்ணய உரிமையே இல்லாம செய்யற ஒரு பெரிய ஆபத்து இதுக்குள்ள இருக்குது.
ஆனா நீங்கள் நீங்கள்
இது எங்கட தமிழினம் உணர வேணும்.
ஆம், நீங்கள் இப்போது அதன் பிரதம அதிதியாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை குறிப்பிட்டீர்கள். சஜித் பிரேமதாசாவை அவர்கள் அழைப்பதில் தவறில்லை தானே? சஜித் பிரேமதாசாவை தானே நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் குத்தி முறிந்து அவரை ஆதரிக்காது விட்டால் என்று எத்தனை பேருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை என்று இலங்கை தமிழரசு கட்சி வலிந்து தமிழ் மக்களின் தலைவனாக ஏற்படுத்தியது தானே சஜித் பிரேமதாசா. அவர் இன்று போகின்ற போது தமிழரசு கட்சியின் நிலைப்பாடும் சஜித் பிரேமதாசாவின் தையிட்டி விகாரை அகற்றப்படக்கூடாது என்று அர்த்தம் அர்த்தம் படத்தானே இருக்க போகிறது. அதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கின்றதா?
இல்ல, நிச்சயமாக தமிழரசு கட்சி இனியாவது திருந்த வேண்டும். கடந்த காலத்துல நீங்க சொன்ன மாதிரி இந்த தவறுகளை விட்டு இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தை சேர்ந்த சஜித் பிரேமதாசாவா இருக்கலாம், இல்ல நாளைக்கு வேறொருவரா இருக்கலாம். யாரை இதை ஆதரிக்கிறதாலே எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க போறதில்லை, இருக்கிறதே நாங்கள் இன்னும் இழக்க போறோம் என்றதை இனியாவது தமிழரசு கட்சி அதுல பொறுப்புல இருக்கிறார்கள், மத்திய குழு உறுப்பினர்கள் எல்லாரும் உணரணும். உணர்ந்து தமிழன் என்ற ஒரு அடையாளத்தோட, தமிழின உணர்வோட தமிழரசு கட்சியும் செயற்பட வேணும் என்றதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இன்றைக்கு மக்கள் வந்து இந்த போராட்டங்கள்ல நம்பிக்கை இழந்து இருக்கிறதுக்கு காரணம் எங்களோட இந்த அரசியல் தலைமைகள் அல்லது இப்ப தமிழரசு கட்சி எடுத்தா இன்றைக்கு வழக்குல இருக்குது. யார் தலைவர், யார் செயலாளர், என்ன நடக்குன்னு தெரியல. அப்ப இப்படியான ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லாமல் ஒரு தமிழன் படிச்சவன், பண்பானவன், சட்ட நுணுக்கம் தெரிஞ்சவன், ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு தமிழ் இனம், உலகளாவிய ரீதியில நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தமிழ் இனம், மிக பெரும் வரலாற்றையும் வீரத்தையும் அறத்தையும் பண்பையும் மாண்பையும் கல்வியையும் புகழையும் பெருமையையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழினத்தை சார்ந்த இந்த அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள் எல்லாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அல்லது ஏனைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியா இருக்கலாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியா இருக்கலாம், நான் எல்லா கட்சிகளையும் தான் சொல்கிறேன், எல்லா அரசியல் தலைவரையும் தான் சொல்றேன். நீங்க எல்லாரும் ஒரு ஒழுக்கமான ஒரு பண்பாட்டு கலாச்சார அரசியலை முன்னெடுத்தா தான் மக்களுக்கு இந்த போராட்டங்கள்ல நம்பிக்கை வரும்.
ஐயா, அந்த ஒழுக்கத்தை ஒழுக்கம் தொடர்பில் ஒழுக்கம் தொடர்பில் நீங்கள் குறிப்பிடுகின்ற போது இன்னும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை தான் கேட்கின்றேன். அல்லது சர்வதேசத்திடம் தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் ஒன்று இடம்பெறுகிறது. அந்த தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் தமிழ் மக்கள் வாக்களித்த ஒருவர் அந்த இடத்திலே முக்கிய இடத்தில் இருக்கின்றார். அந்த போராட்டத்தில் தமிழரசு கட்சி இவரை வெளியேற்ற வேண்டும், இந்த விகாரை வெளியேற்ற வேண்டும் என்று போராடுவதில் என்ன அர்த்தம் இருக்கின்றது? சஜித் பிரேமதாசாவின் காலத்தில் தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பௌத்த விகாரைகள் அமைப்பதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அவருடைய காலப்பகுதியில் தான் அதிகளவான பௌத்த விகாரைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன என்று அவர்தான் அதில் பிரதம அதிதி. அப்படியே இன்று வரைக்கும் இவர்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றமில்லை. சஜித் பிரேமதாசா தான் நாடாளுமன்றத்தில் அவர்களின் தலைவராக இருக்கின்றார். சஜித் பிரேமதாசாவின் பி டீமாகத்தான் தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி செயற்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது இதில் என்ன ஒரு ஒட்டுமொத்தத்தில் அந்த நிறுவல் பிழைக்கின்றது?
ஆமாம், நிச்சயமாக அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. தமிழரசு கட்சி சுதந்திரமாக சுயாதீனமாக செயற்பட வேண்டும். அவர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு இப்பொழுதும் முண்டு கொண்டு கொடுத்து கொண்டு இருப்பார்களா இருந்தால் அவர் பௌத்தத்தை நிலைநிறுத்துற ஒரு நிலப்பாடுல இருக்கிறார். உங்களுக்கு இப்ப இந்த தையிட்டி விகார இந்த விழாவில் அவர் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ற விஷயம் மட்டுமல்ல, நீங்கள் பாருங்க திருகோணமலையில புத்தரசில வச்ச விஷயத்துக்கு உடனே கொதிச்செலும்பி பாராளுமன்றத்துல அட்டியா புட்டியா பௌத்தத்துக்கு ஆபத்து அட்டியா புட்டியான்னு சொல்லி பிரிட்டிஷா கலப்பிறது வந்து சஜித் பிரேமதாசா. அப்ப அதுல அவற்றை அந்த மதவாதம் அங்க வெளிப்பட்டு நிக்குது. அப்ப இதுல சஜித் பிரேமதாசா வந்து இந்த மதவாதத்துக்கு இனவாதத்துக்கு விதிவிலக்கான ஆள் ஒருவர் இல்லை. அப்ப இனிமேலுமாவது தமிழரசு கட்சி தன் தவற உணர்ந்து சஜித் பிரேமதாசாவுக்கு கொடுக்கிற ஆதரவை அல்லது அவருக்கு சார்பான நிலப்பாட்டை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் மாற்ற தவறுகிற பட்சத்தில் எதிர்காலங்களில் வருகின்ற தேர்தல்களிலே எங்களுடைய மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். எங்களுடைய மக்களுக்கு இப்பொழுது அரசியல் விழிப்புணர்வு படிப்படியாக ஏற்பட்டு வருகிறது. மக்கள் முட்டாள்கள் அல்ல. அரசியல் ரீதியில எப்பொழுதுமே எங்கட தமிழ் அரசியல் தலைவர்கள் தமிழரசு கட்சியினராக இருக்கலாம், ஏனைய கட்சியினராக இருக்கலாம், மக்களை ஏமாத்தி கொண்டிருக்க இயலாது. ஆகவே இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டு அவர்கள் திருந்த வேண்டும். தமிழரசு கட்சியினர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அவர்கள் மாற்ற வேண்டும். இல்லை என்றால் மக்கள் அவர்களை நிச்சயமாக புறந்தள்ளுவார்கள், ஒதுக்குவார்கள். இது நடக்கும்.
இப்போது இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் மூன்றாம் திகதி போராட்டத்துக்கான பலமான முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. போராட்ட வலயம் இன்று ஒரு இறுக்கமான பாதுகாப்பு சூழலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் போராட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் போலீசாரும் கூட தங்களுடைய வழமை போன்ற மக்கள் போராட்டத்துக்கு எதிரான நிலைப்பாடுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீதிமன்ற உத்தரவுகளும் ஆங்காங்கே பலருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மூன்றாம் தேதி போராட்டம், அதாவது சட்டத்துக்கு முரணான விகாரைக்கு எதிராக சட்ட ரீதியான காணியுள்ள மக்களின் போராட்டத்தை சட்டத்துக்கு முரணான போராட்டம் என்று போலீசார் அர்த்தம் கற்பித்து நீதிமன்றத்திலே வியாக்கியானம் கூறுகிறார்கள். அந்த மக்களுடைய அந்த அழுகுரல்களும் நேற்று இன்று தொடர்ச்சியாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. என்னதான் இடம்பெற போகிறது?
ஆமாம், அதான் நாங்கள் இதை இதை இது இந்த நீங்க சொன்ன கருத்தை அடிப்படையாக வைத்துதான் நாங்கள் சொல்கிறோம், sri lanka அரசிலே உள்ளகத்திலே எந்த நீதியும் எங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. அதனால்தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். sri lanka அரசு என்பது நீதியை அநீதியாகவும் அநீதியை நீதியாகவும் காட்டக்கூடிய நிலையிலே தனக்கு இருக்கின்ற அரச இயந்திரங்களை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தன்னுடைய அடக்குமுறையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அவசரகால சட்டத்தை நீடித்து அதையும் இதற்கு சார்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக சட்டங்களூடாக சட்டத்தை நிலைநாட்டாமல் சட்டத்துக்கு எதிரான சட்டவிரோத செயற்பாடுகளைத்தான் sri lanka அரசு செய்கிறது. உண்மையிலேயே பயங்கரவாதம் என்பது sri lanka அரசு தான் பயங்கரவாதமாக இன்றும் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அன்றும் செயற்பட்டது, இன்றும் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அடிப்படையிலே இவர்களுடைய இந்த உள்ளக நீதிமன்றங்களிலே எங்களுக்கு எந்தவித நீதியும் கிடைக்கப் போவதில்லை என்பதைத்தான் இது மீண்டும் நிலைநிறுத்தி இருக்கிறது. குருந்தூர் மலையாக இருக்கலாம், வெடுக்குநாரியாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், முல்லைத்தீவு பழைய செம்மல்ல நீராவியடியாக இருக்கலாம், இப்படி எங்களுடைய மயிலத்தமடு மாதவன பிரச்சனைகளாக இருக்கலாம், இப்படி வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் எந்த வழக்குகள் போட்டும் எந்த பயனும் கிடையாது. எங்களை அடக்கி ஒடுக்கி எங்களை இல்லாமல் செய்கின்ற இன அழிப்பு செய்கின்ற செயற்பாடுகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம், சர்வதேசத்தை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நீங்கள் இதிலே தலையிட்டு எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும், எங்களுக்கான சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும். ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது சர்வதேசத்தாலே முன்னெடுக்கப்படுகின்ற வடக்கு கிழக்கிலே நடாத்தப்படுகின்ற ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக எங்களுடைய அரசியல் தலைவிதி தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அடுத்தது, இந்த விடயங்களுக்கெல்லாம் இராணுவம் பக்கபலமாக இருந்து கொண்டு அனைத்து இன அழிப்பு செயற்பாடுகளையும் வடக்கு கிழக்கிலே செய்து வருகிறது. இராணுவம் முற்றாக வடக்கு கிழக்கிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த சட்டவிரோத விகாரைகள் எல்லாம் அகற்றப்பட்டு அந்த விகாரைக்கென்று ஒரு காணி இருக்கின்ற அந்த காணிக்குள்ளே நீங்கள் இந்த விகாரையை பாலஸ்தாபனம் செய்து பிரதிஷ்டை செய்து அங்க விகார கும்பாபிஷேகம் செய்து அங்க கட்டி போட்டு இந்த காணியை முற்றாக மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அல்லது இப்ப இன்றைக்கு வெளிநாட்டு சில தொழில்நுட்பங்கள் இருக்கின்ற அந்த விகாரையை அப்படியே தூக்கி கொண்டு போய் அந்த விகாரைக்குரிய காணிக்குள்ள அதுக்குள்ள வச்சு போட்டு இதை செய்யலாம். அதுல விகாரை அமைக்கிறது கூட உண்மையா எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா எங்கட கேள்வி என்னன்னா, இங்க பௌத்தர்களே இல்லாத இடத்துல விகாரை எதுக்கு? எங்கட ஆக்கள் கூட சிலது யோசனை இல்லாம கேட்கணும். கொழும்புல கோயில் இருக்கு தானே, பொன்னம்பலவானேஸ்வரம், அங்க தென்னிலங்கையில கோயில்கள் இருக்குது, சுவிஸ்ல வெளிநாடுகள்ல கோயில் கட்டுறோம், எல்லா இடம் நாங்க போய் கோயில் கட்டுறோம். அப்ப அவன் பௌத்த கோயிலை கட்டினா என்னன்னு, அவன் பௌத்த கோயிலை ஒழுங்கா கட்டட்டுமே, அவனே மக்களோட காணியை பிடிச்சு எங்கட வீட்டு கூரைகளை வந்து வீட்டுக்குள்ள இல்ல கோயில பௌத்த கோயிலை கட்டுறோம், உங்களோட வீட்டுக்குள்ள வந்து பௌத்த கோயிலை கட்டினா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அப்ப அது இவ்வளவு பிழையான விஷயம் உண்டு. ரெண்டாவது, இந்த பௌத்த கோயிலை கட்டி இதை யார் கும்பிடுறது? ராணுவ முகாம் இருக்க ராணுவத்தினர் கும்பிடுன்னு நீங்க கட்டினால் ராணுவ முகாம் அகற்றேக்க அந்த விகாரியம் அகற்றத்தானே வேணும், அப்படித்தானே சொன்னீங்க. அப்ப இந்த தையிட்டி விகாரியம் ராணுவ முகாம் அதில் அகற்றப்பட்டு காணி விடுவிக்கப்பட்ட பொழுது அந்த விகாரியம் அகற்றி இருக்கத்தானே வேணும். அதை விட்டுட்டு பெரிய விகாரையா அகற்ற முடியாத விகாரையா கட்டினது உங்களோட பிள்ளை தானே. அப்ப பிள்ளையை செய்து போட்டு இப்ப அகற்ற இல்லாத அகற்றினா இன பிரச்சனை வரும், மத பிரச்சனை வரும், இனவாதம் வரும், மதவாதம் வரும், தெற்கு கொதிக்கும் மட்டும் இந்த பூச்சாண்டி எல்லாம் காட்டிக்கொண்டு அந்த விகாரையை தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கு முயற்சி தான் நீங்க செய்யறீங்க. இதை மனச்சாட்சியை தொட்டு நீங்க கேளுங்களேன். இது எங்கட தமிழாக்கள் முதல் உணரட்டுமன். உங்களுக்கு முதல் சுயமா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கத்தானே வேணும். சுவாமி ஏன் தேவையில்லாம போய் இதுக்கு நிக்கிறார், அடி வாங்குறார் என்றால் தேவையில்லாம போய் நிக்கல, நீதிக்காகத்தான் நாங்கள் இதுல குரல் கொடுக்கிறோம். நான் இதுல போய் நிக்கிற நீதிக்கான பயணம்ன்றது உண்மையிலேயே ஆன்மீகம் தான். அது எங்கட மக்கள் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. இதை குழப்பறதுக்கும் திசை மாத்துறதுக்கும் சில நகைச்சுவை பாத்திரங்களை ராணுவ புலனாய்வு எங்களுக்குள்ள உருவாக்கி வச்சிருக்குது, இங்க கட்டமைச்சு வச்சிருக்கு. அருண் சித்தார்த்தா இருக்கலாம், அர்ச்சுனா ராமநாதனா இருக்கலாம், இப்படியானவர்கள் காலத்துக்கு காலம் வந்து இதுல திசை திருப்பி இதுல ஒரு தமாசான ஒரு விஷயமாக, ஒரு மேலோட்டமான ஒரு விஷயமாக இதுகளுக்கு கொஞ்சம் நட மடமாத்தி கொண்டு போறது அவங்களுடைய நிகழ்ச்சி நிரலா இருக்கு. நாங்க அதுகளுக்குள்ள ஈடுபடாமல் எங்களுடைய இனம் சார்ந்து நீதி சார்ந்து நாங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கு. சர்வதேச நீதியைத்தான் நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.
இந்த போராட்டம், இந்த ஆக்கிரமிப்பு தொடர்பில் சர்வதேச நாடுகளின் தூதுவர் ஆலயங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றீர்களா? இந்த இந்த விடயம் தொடர்பில் சர்வதேச நாடுகளினுடைய கவனம் எப்படி இருக்கின்றது? சர்வதேச நாடுகள் எவ்வாறான ஈடுபாட்டோடு இருக்கின்றார்கள் இந்த தையிட்டி விவகாரத்தில்? குறிப்பாக யாழில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது?
ஆம், இங்கே நடக்கின்ற அனைத்து விடயங்களும் யாழில் இருக்கிற இந்திய துணை தூதரகம் உட்பட சர்வதேச தூதரகங்கள் அனைவருக்கும் அனைத்துமே மிக நன்றாக தெரியும். எல்லா விவரங்களும் அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய பிரதிநிதிகளும் அவர்களுடைய தகவல் சேகரிக்கின்ற சேகரிப்பாளர்களும் அவற்றையெல்லாம் சேகரித்து அனுப்பி கொண்டிருக்கிறார். நாங்களும் எங்களுடைய தரப்புகளிலிருந்து உரிய அறிக்கைகளை உரிய மட்டங்கள் எல்லாருக்கும் அனுப்பி இருக்கிறோம், அனுப்பி கொண்டும் இருக்கிறோம். இது காலங்காலமாக நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்திய அரசு உட்பட சர்வதேசங்கள் எந்த நாடாக இருந்தாலும் சரி, அல்ல எந்த சர்வதேச கட்டமைப்பு, ஐக்கிய நாடுகள் சபை உட்பட எந்த கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும் என்றால் ஏதாவது அதை தங்களோட சுயநலம் சார்ந்து செய்ய பார்க்கிறார்களே தவிர உண்மையிலேயே நீதி என்பதற்கேற்ற நியாயத்தை அவர்கள் வழங்குபவர்களாக இல்லை. இதுதான் உண்மையான யதார்த்தம். ஆக இது மிகவும் மன வேதனைக்குரிய ஒரு பதிவாகத்தான் நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அப்ப நீதியை பார்த்து நீதி வழங்காமல் தங்களுக்கு எதுவும் தேவை இருக்கும் பொழுது அதற்கு எங்களுடைய இந்த விடயத்தை பயன்படுத்துகிற ஒரு நிலை இருக்கும் பொழுது, அப்ப இதுக்கு என்ன தீர்வு என்று அடுத்த கேள்வி கேட்டால், இதுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் இதை சிந்தித்து புரிந்து கொண்டு தமிழினமாக, என்னுடைய தாய்மொழி தமிழ், ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு பெரும் மொழி, பெரும் பண்பாடு, பெரும் இனத்தைச் சேர்ந்தவன் நான், அறத்தையும் வீரத்தையும் உலகத்துக்கு எடுத்து சொன்ன அற்புதமான ஒரு இனத்தில் இருந்து தோன்றியவன் நான், ஒரு மிக பெரும் ஒரு விடுதலை போராட்டத்தை, ஒரு தியாக போராட்டத்தை, தன்னையே ஆகுதியாக்குகின்ற ஒரு போராட்டத்தை நடத்திய ஒரு இனத்திலிருந்து, ஒரு மண்ணில் இருந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற என்ற உணர்வோடு எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அனைவரும், உலகத் தமிழர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். எதிர்வரும் மூன்றாம் தேதி இந்த காணி உரிமையாளர்கள் அழைப்பு விடுத்துக்கிற இந்த போராட்டத்தில் எங்கட மக்கள் தங்களுடைய நேரத்தை சற்று ஒதுக்கி ஒரு பெரும் எழுச்சியாக இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். பத்து பேர் கலந்து கொள்ற இடத்துல நூறு பேர் கலந்து கொண்டா அது பெரும் பலம். நூறு பேர் கலந்து கொண்ட இடத்துல ஆயிரம் பேர் கலந்து கொண்டா அது இன்னும் பெரும் பலம். எங்கட அரசியல் தலைவர்கள் ஒழுங்கில்லை, இவங்க எல்லாம் கள்ளர், அது இது, அது உண்மைதான், நாங்களும் அதை இல்லையென்று சொல்ல இல்லை. ஆனா அது கள்ளர் கள்ளர் என்று நீங்க சொல்லிக்கொண்டு ஒதுங்கி இருக்கிறதால ஒன்றுமே நாங்கள் அடைய போறது இல்லை. ஆகவே நீங்கள் எல்லாரும் பெரும் எழுச்சியா வந்து மக்கள் எழுச்சி ஏற்படுமா இருந்தா இப்ப எங்கட தமிழ் அரசியல் தலைவர்களுடைய வகிவாகம் அல்லது அவர்களுடைய பிரச்சனை அங்கே குறைவடைந்து விடும். ஆகவே எங்களுடைய மக்கள் அனைவரும் தயவு செய்து உணர்ந்து ஒரு ஒரு மணி நேரத்தையாவது ஒதுக்கி எதிர்வரும் மூன்றாம் தேதி இந்த தையிட்டி நீதிக்கான போராட்டத்திலே ஒரு கவன ஈர்ப்பு நடவடிக்கையிலே நீங்களும் வந்து பங்கெடுத்து உங்களுடைய ஒரு வரலாற்று கடமையை நீங்கள் செய்ய வேண்டும். அது யாழ்ப்பாணம் என்ற ஒரு பெரிய எழுச்சியை கண்டு அது திரளும் பொழுது, அந்த எழுச்சி தான் நாங்கள் ஒரு தேசமாக திரளும் பொழுது சர்வதேசம் எங்களை திரும்பி பார்க்கும். திலீபன் அண்ணா சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும். ஆகவே அதுவரை நாங்கள் தேசமாக திரளாத வர, அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்ற வகையில நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று திரளாத வரைக்கும் எங்களுக்கான விடுதலை சாத்தியம் இல்லை. இதுதான் உண்மை. இது எங்களுக்காகவும் எதிர்கால சந்ததிக்காகவும் நாங்கள் அனைவரும் இதை செய்தே ஆக வேண்டும். எங்களுடைய இளம் சமுதாயம், எங்களுடைய உறவுகள் புலம்பெயர்ந்து கொண்டு இந்த மண்ணை விட்டு சென்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில, போதைப் பொருளாலும் கலாச்சார சீரழிவுகளாலும் எங்களுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில நாங்கள் மீண்டும் எழுந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டுமாக இருந்தால் நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். அதுதான் ஒரே ஒரு வழி, வேறு எந்த வழியும் கிடையாது. ஆகவே எங்களுடைய மக்களைத்தான் நான் நம்புகிறேன். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே, தமிழீழத்திலே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள், தமிழ் பேசும் மக்கள், இஸ்லாமியர்கள், மலையக தமிழ் உறவுகள் என்று அனைவரும் எங்களுடைய தேசியங்களாக தமிழ் மொழி என்ற தமிழ் என்ற அடையாளத்தோடு அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ் பேசும் சமூகமாக ஒன்றிணைந்து நாங்கள் போராட வேண்டும்.
ஆம், அதற்கு உங்களை
அப்பொழுதுதான் நாங்கள் இந்த மண்ணிலே அனைத்து உரிமைகளுடனும் சுய கௌரவத்துடனும் நிம்மதியாக வாழ முடியும். இதற்காக அனைவரும் மூன்றாம் தேதி ஒன்று சேருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறோம்.
ஆம் ஐயா, நீங்கள் குறிப்பிட்டது போன்று நீங்கள் தாக்குதலுக்குள்ளாகி வைத்தியசாலையிலிருந்து திரும்ப மீண்டும் உங்களுடைய ஆதீனத்துக்கு வருகை தந்த போது சமய தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் பலர் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கேள்வியை நீங்கள் மீண்டும் கேட்கிறேன் என்று நீங்கள் இது தொடர்பில் முரண்பட்டுக் கொள்ள வேண்டாம். இருந்தாலும் கூட மக்களின் கேள்வியாகத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அருகில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்தின் துணை தூதுவராக இருக்கக்கூடியவரோ அல்லது தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோ யாரும் உங்களோடும் தொலைபேசி வாயிலாக பேசினார்களா அல்லது உங்களை வந்து சந்தித்து நலம் விசாரித்தார்களா?
நிச்சயமாக கேளுங்க. யாருமே சந்தித்து நலம் விசாரிக்கவும் இல்லை, தொலைபேசி வாயிலாக பேசவும் இல்லை. ஒரு தொலைபேசி வாயிலாகவோ அல்லது இமெயில் ஊடாகவோ ஒரு குறுஞ்செய்தியை எதுவுமே அனுப்பவும் இல்லை. இந்திய கலாச்சார நிலையத்தில நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது ஒன்றுக்கும் மூன்று தடவைகள் அழைப்புதல் எனக்கு தொலைபேசி ஊடாக வரும். நீங்க கலந்து கொள்கிறீர்களா இல்லையான்னு கூட தொடர்பு கண்டு கேட்பார்கள். அப்படியான ஒரு உறவு நிலையில் இருக்கக்கூடிய இந்த இந்திய தூ உப தூதரகம் இந்த விடயத்தில இந்த நிமிடம் வரை அவர்கள் எந்த ஒரு முயற்சியையும் செய்யவில்லை என்பதை நான் மன வருத்தத்துடன் பதிவு செய்து கொள்கிறேன்.
இவ்வாறான ஒரு அருகில் இருக்கக்கூடிய நாட்டிலிருந்து இந்த நிலைப்பாட்டில் தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
கிட்டத்தட்ட உங்களோடு நலம் விசாரிப்பது அல்லது உங்களை வந்து பார்ப்பது என்பது அனுரவை பகைத்துக் கொள்வதற்கு சமன் என்று அவர்கள் கருதலாம் அல்லவா?
அப்படி கருதக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. நான் கூட இந்த அடி வாங்கி அன்றைக்கு இரவு எனக்கு ஏழாம போய் நள்ளிரவு பதினொன்று முப்பதுக்கு தன்னந்தனியாக தன்னந்தனியாக வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்க போது யோசிக்கிறேன்.
அன்று நீங்கள் அந்த அந்த தாக்குதலுக்கு
ஞாயிற்றுக்கிழமை இரவு நள்ளிரவு வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவு அவசர பிரிவுல நான் இருந்து அதிகாலை யோசிக்கிறேன். அடுத்த நாள் திங்கட்கிழமை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொழும்புக்கு வாரார், திரு ஜெய்சங்கர் அவர்கள் கொழும்புக்கு வாரார். அப்ப நான் யோசிக்கிறேன், இந்த அனுர அரசு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த மண்ணில் நின்றா கூட காவி உடுத்த ஒரு துறவிக்கு அடிக்கிறான்னா நாங்க அடிப்போம், அப்ப இந்தியாவுக்கு அடிக்க வேண்டிய அடியை அனுரா எனக்கு அடிச்சிருக்கோ என்று சொல்லி நான் யோசிக்கிறேன். அனுர அரசு இந்தியாவுக்கு அடிக்க வேண்டிய அடியை, ஏனென்றா பொதுவா இந்த காவி உடுப்புன்றோன்னே எல்லாரும் சொல்லுவினோம் இது ஆர் எஸ் எஸ் சங்கி, இது இந்தியா பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து பிஜேபி அரசாங்கம் ஆர் எஸ் எஸ் இது என்றால் அவர்கள் அந்த காவிய காவிதான் அங்க கொடி, காவிய புனிதமாக மதிப்பவர்கள். அப்ப காவி உடை உணைந்த ஒரு துறவி ஒருவர் தாக்கப்படுற, ஒரு இந்து துறவி தாக்கப்படுறது, அதுவும் அடுத்த நாள் இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த ஸ்ரீலங்காவுக்கு வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்துல முதல் நாள் ஒரு இந்து துறவியை அடிச்சு ஏத்தினம் என்றது இந்தியாவுக்கு விழுற அடிதான். தமிழர்களாக நாங்கள் ஸ்ரீலங்காக்கும் இந்தியாவுக்கும் இடையில அகப்பட்டு போய் நிக்கிறதால தமிழர்களுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அடியேனுக்கு இந்த அடி விழுந்ததோ என்று கூட நான் சிந்தித்தேன்.
ஒட்டுமொத்தத்தில் உங்களை பார்ப்பதில் அவர்கள் தவிர்க்கிறார்கள் என்பதை விட உங்களை பார்ப்பதனால் தங்களுடைய நலனில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டுவிடும் என்று நினைக்கிறார்கள்.
அப்படித்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்ப அந்த பின்னணியில தான் பொதுவாக எங்கட சமயம் சமயம் சார்ந்தவர்கள் ஒரு ஒரு கேள்வியை கேட்பினும், அதாவது கிறிஸ்தவத்துக்கு ஒரு ஆபத்து என்றால் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் குரல் கொடுக்கும், இஸ்லாத்துக்கு ஒரு ஆபத்து என்றால் மத்திய கிழக்கு நாடுகள் குரல் கொடுக்கும், அல்லது அதுக்குரிய எதிர் நடவடிக்கையை மேற்கொள்வார்கள்.
அப்படியா இன்னும் ஒரு சந்தேகம் சந்தேகம்
ஆனால் இந்து மதத்துக்கு ஒரு ஆபத்து அல்லது ஒரு சைவ துறவிக்கு இந்து மத துறவிக்கு ஒரு ஆபத்து என்றால் இந்தியா ஒன்றுமே செய்யாது, கையை கட்டி பார்த்து கொண்டு நிற்கும்.
ஆம், அந்த தாக்குதல் இடம்பெற்று ஒரு சில மணித்தியாலங்களுக்குள் நான் உங்களோடு தொலைபேசியில் உரையாடியதாக எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்களும் கூறினீர்கள், என்னால் இப்போது முடியாமல் இருக்கின்றது, முடிந்தவரை நான் உங்களோடு கதைக்க முயற்சி செய்கிறேன் என்று.
ஆமா.
அந்த சூழ்நிலையில் தான் நீங்கள் இப்போது அதை கதைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒரு சந்தேகம், வடக்கு கிழக்கில் அதாவது தமிழர்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய இந்து கோயில்களாக இருக்கலாம் அல்லது இந்து துறவிகளாக இருக்கலாம். நீங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள் ஐயா, அதை இந்த இடத்திலே நான் அதனை திருத்திக் கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் சர்வதேசம் குரல் கொடுக்கும் என்று அருட்தந்தை பிரான்சிஸோடு காணாமல் போன அறுபது காணாமலாக்கப்பட்டோர், இன்று காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம் பிரவுன், அதே போன்று பல அருட்தந்தையர்கள் வடக்கு கிழக்கில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு வத்திக்கானம் கதவு திறக்காது, வத்திக்கானம் கதைக்காது என்று சொன்னால் வத்திக்கானை பொறுத்தவரையிலும் வேறு நிலை நீங்கள் கூறுவது போன்றுதான்.
ம், ம். ம், ம்.
கர்தினால் மல்கம் ரஞ்சித்தினுடைய இறுதி அறிக்கை தான் அவர்களுடைய அறிக்கை.
உண்மைதான், அது உண்மைதான்.
எனவே தமிழர்களாக இருந்து கொண்டு அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்றாலும் சரி, இந்துக்கள் என்றாலும் சரி, அவர்களுக்கு எந்த ஆபத்து என்றாலும் யாரும் குரல் கொடுக்க மாட்டார்கள்.
ம், ம். ம், ம்.
அது தமிழர்களாகத்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அதுதான் நியதியாக இருக்கிறது.
ம்.
அது ஒரு திருத்தமாக கூறிக்கொள்கிறேன்.
இல்ல, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது சரி, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
மிகவும் நீண்ட உரையாடல், மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஊடறுப்பு நிகழ்ச்சியில் ஒரு வகையில் நீங்கள் இப்போது உடல் தேறி வருகின்ற நிலையில் எம்மோடு இணைந்து கொண்டு மக்களுக்காக பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வருடம் முழுவதும் எமது ஊடறுப்பு நிகழ்ச்சியோடும் எமது ஊடகத்தோடும் பல வேளைகளிலெல்லாம் இன்முகத்தோடு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றீர்கள். வரப்போகின்ற புதிய வருடத்தில் நல்ல செய்திகளோடும் நல்ல நிலைப்பாடுகளோடும் தமிழினத்துக்கான ஒரு சுபீட்சமான வருடமாகவும் வருகின்ற ஆங்கில புது வருடம் பிறக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கையில் இந்த வருடம் முழுவதும் எம்மோடு கூட இருந்து பல வழிகளிலும் எம்மோடு பயணித்த உங்களுக்கு சிறப்பு நன்றிகள் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓ, நன்றி தமிழரசு. அதே போல பிறக்க இருக்கின்ற ஆங்கில புது வருடம் தமிழர்களுக்கு ஒரு நல்வழியை காட்டட்டும் என்று நானும் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய இந்த ஊடறுப்பு நிகழ்ச்சியிலே உங்களை இணைந்து கொண்டது மகிழ்ச்சி. தமிழரசு உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ஊடறுப்பு நேயர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை கைதுகள் நடந்தாலும் எங்களுடைய விடுதலை நோக்கிய பயணம் தொடரும் என்பதை இந்த இடத்திலே உறுதி சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளைத் தேடி ஒரு ஊடறுப்பு.